Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று ஆடி கிருத்திகையில் சங்கடங்கள் தீர்க்கும் சுவாமிமலை நவரத்தின மாலையினை பாராயணம் செய்யப்போகிறோம். இது மிகவும் அபூர்வமான ஸ்லோகமாகும். சூரனை சம்ஹாரம் செய்ய வேண்டும், அதற்கு குமார சம்பவம் நிகழ வேண்டும். தேவர்களின் தூண்டுதலால் மன்மதன் தன் புஷ்பபானங்களை ஈசனின் மீது எய்ய தவம் கலைந்த ஈசனின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றி சரவணப் பொய்கையில் விழுந்தது. அவை ஆறு குழந்தைகளாய் மாறி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு பின் பார்வதி தேவியின் அணைப்பில் சண்முகராக மாறி திருவருள் புரிந்தது. அறுபடை வீடுகளில் ஆறுமுகனான முருகப்பெருமான் திருவருள் பாலித்து வருகிறார். திரு கார்த்திகை நன்னாளில் கடுக்கன் தியாகராஜ தேசிகர் எனும் பக்தரால் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் அருளப்பட்ட சுவாமிமலை என்னும் திருவேரக நவரத்ன மாலையை பாராயணம் செய்து முருகப்பெருமானின் திருவருளையும் வள்ளி தெய்வானையின் பேரருளையும் இன்று இந்த ஆடி கிருத்திகை நேரத்தில் பெறுவோம். பொன்னரங்கு ஆக உரை மார்பன் சகோதரா புரந்தரா துரந்தரா உமை பூமி புகழ்வாமி அபிராமி சிவகாமி அருள் புதல்வா குருபர சுவாமி நின் சன்னதியடைந்தவர்க்கு என் நிதியமும் உதவும் தயாநிதி கிருபாநிதிபதி சடாட்சர சுபாகர கடாட்சமது செய்ய இது சமயம் நல்ல சமயமையா. உன்னுருவம் உலகுயிர்கள் யாவும் என்றால் எந்தன் உள்மெளிவை நீ அறியையோ. ஓம் நமோ சரவணோர்பவ குமரா முருகா என் உறுதி நிறைவேற்றி வைத்தாள் மன்னும் ஒரு சொன்ன மொழி கண்ணெழில் மின்னரசி வள்ளி மணவாளா சரணம். வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. நின் பக்கல் அன்பில்லா பாவியர் படுந்துயரம் நின்னடியார் தாமுருவதும் நின்னை என்றும் மறவாத புண்ணியர் பெருஞ்செல்வம் நிர்மூடர் தான் பெறுவதும் அன்புடன் நல்லறம் செய்தருமசாலிகள் அல்லலால் மனநோவதும் அறந்தனை மறந்திடும் அசத்திய பேயர்கள் அகமகிழ்ந்தே வாழ்வதும் உன் மகிமையோ அல்லது கலியுகப் பெருமையோ உனையன்றி அணு அசையுமோ உலகினிற் கண் கண்ட மெய்யான தெய்வமே உயர் பரங்குன்றில் உறைவாய். வன்பகை சூர்வேர் கலைந்தது போல் என் பகையை மாற்றிடும் வடிவேலவா வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. ஒரு தரம் சரவண பவா என்று சொல்பவர் உளதினில் நினைத்த எல்லாம் உடனே கை கூடுமென வேதங்கள் மொழியுதே. உண்மை அறிவான பொருளே பார்வாகவே அனந்த தரம் சரவண பவாவென்று நான் சொல்லியும் பாங்குமிகு காங்கேயா அடியனேன் எண்ணியது பலியாதிருப்பது ஏனோ. குருபரா முருகையா கந்தா கடம்பா சொல் குமரா குஹா ஷண்முகா கோலா கலா வெற்றி வேலா எனக்கருள் கொடுத்தாள் வை முத்தையனே. மறுமலர் குழலகல தேவ குஞ்சரி வள்ளி மணவாளனே என் துணைவனே. வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. கந்தா குழந்தை வடிவேலா குஹா ஷண்முகா பரமகுரு தேசிகா கணம் பெற உனக்கே ஜெயம் தரவும் நீ உன் கருத்திற் பயப்படேலென்று எந்தாய வேளையிலும் அசரரி மொழியாலும் எண்ணில் சகுனங்களாலும் இயம்பு முன் உத்தரவு பொய்க்குமோ உனை நம்பி என் மனம் மயங்கலாமோ. சிந்தா குளந்தவிர்த்து இந்தா எனக் கருணை செய்து என் அபீஷ்டம் யாவும் சித்திக்கவே அருள் செய். பக்தர்க்கு இரங்கும் என் தெய்வமே உனை நம்பினேன். மந்தாகினிக்கு இனிய மைந்தா முகுந்தற்கு மருகா சிறந்த முருகா வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. நெஞ்சினிற் கவலையும் சஞ்சல கிலேசமும் நீ என்ன அறியாததோ நீரினில் தன்மை போல் உயிரினுக்கு உயிராகி நிறைகின்ற பரிபூரணா. தஞ்சம் புகுந்தவன் கொத்தடிமை என்று என்னை தற்கார்க்க வேணும் அல்லால் தள்ளிவிடேல் நீதியோ சமயமிது அல்லவோ சரணம் புகுந்த பின்னர் அஞ்சலென ஆதரவு செய்வது போல் செய்து ஒன்னலாரிடம் விடுக்கலாமோ.
ஐயனே உனது திருவிளையாடலோ உன் அடைக்கலம் அடைக்கலம் காண். மஞ்சு ஓதிமத் தேவ குஞ்சரி மனோகரா வள்ளி நாயக தெய்வமே வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. ஆறு தலையர் அருள் செய் ஆறு தலையாய் எனக்கு ஆறுதலையார் உனையல்லால் ஐயனே ஈராறு கையனே மெய்யனே அனைத்திலும் நீ ஒருவனே. தேறு பொருள் என வேத வேதாந்த மதனிலும் தீர்க்கமாவாக்கியம் எல்லாம் திவ்ய தேஜோமயா நந்த பரிபூரண தேவ சிவகுருவே. உனை வீருள்ள தேவென்று கூறுவதலால் எங்கும் வேறுமொரு தெய்வம் உளதோ? விண்ணவர்கள் சிறை மீள ஆயிரங்கண்ணுளான் மேலுலகு தன்னையாள மாறிட்ட சூரனை கூறிட்ட வேலால் மனத்துயர் ஒழித்தருள் செய்வாய் வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. உண்டு என்னிடத்திற் பல குற்றம் ஆகிலும் உனையடைந்தேன் ஆதலால் உவந்தே பொறுத்திடுதல் உன் கடமையல்லவோ. உண்மையாய் ஒரு விண்ணப்பம் பண்டு உதிரம் அது சிதறவில்லால் அடித்திட்ட பார்த்தனை கோபியாமல் பாசுபதம் அருள் செய்த சிவகுமரா நிர்பயந்தவர் செய்பாங்கு போலும் திண்டு முண்டு உரை செய்த நக்கீரனை காத்த செய்கை போல் உன் கிருபையால் சிறியன் மீதே பூரண கருணா கடாட்சமது செய்ய வேணும் இது சமயமே. வண்டு குடி கொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி வள்ளி மணவாளா சரணம் வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. கொஞ்ச நெஞ்சம் பயமின்றி அறமதனை குலைத்திடல் சிவ துரோகம் குரு சிந்தையோடு சகோதர துரோகம் அன்னம் கொடுத்தவர்க்கு துரோகம் வஞ்சகம் பொய் சூது அசத்தியம் ஈரக்ஷை மாச்சரியம் மிக்க நன்றி மறத்தல் புறங்கூறல் இன்னம் இப்படி வெகுமா பாவம் செய்த கொடிய பஞ்சமா பாவிகள் என்னமோ முடியும். இப்பார் மீதில் உனை நம்பி வாழ் பக்தர்கள் நினைப்பு ஒன்று முற்றாது இருக்குமோ பரமகுருநாத சுவாமி. வஞ்சகச் சூரனெனும் மாசினை அகற்றியே வானுலகு வாழ வைத்தோய் வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே.
மைந்தர் மேல் மோடியது தந்தை தாய் செய்வது என்ன மாயமோ இது நியாயமோ? பாலசுப்பிரமணியன் என்ற பேர் நிஜமென வகுத்தது உன் வேடிக்கையோ? எந்த நுடல் உயிர் பொருள் யாவுமே நீ என இருப்போர்க்கும் இரங்காவிடில் என்னையும் நகைத்து ஐயா உன்னையும் நகைப்பதற்கு இடமல்லவோ? கருணையாய் சுந்தர மிகுந்திலகு சண்முகமும் ஈராறு தோளும் கடம்பும் எங்கள் தொகை தெய்வானை குரமங்கையோடு தோகை மேல் தொண்டனேன் கண்டு மகிழ வந்து எழுந்தருளி என்னை ஆண்டு கொள்வாய். உன் மலர்பதம் சரணம் ஐயா வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே. பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே.